எல்லாருக்கும் வணக்கம். This is geography Srinivasan. டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு நம்ம எந்த புத்தகத்தை ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெஃபர் பண்ணலாம் அப்படின்ற டவுட் எல்லாருக்குமே இருக்கும். நீங்கள் ஒரு பிகினராக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு நீங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, எப்படியா இருந்தாலும் நீங்கள் வந்து ஆரம்பத்தில் நீங்கள் டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு படிக்கும்போது எந்த புத்தகம் வாங்கிக்கலாம், எந்த புத்தகத்தை வாங்கி முதல்ல படிக்கலாம் அப்படின்ற டவுட் இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் தமிழ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே அந்த டவுட்டு ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த சிறப்பு தமிழா இல்லை பழைய தமிழா, எதை ஃபஸ்ட்டு படிக்கலாம், தமிழ் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கடலாச்சு, இது வேறு தகுதி தேர்வுன்னு சொல்லிட்டாங்களே, இதில் பாஸ் ஆனால் தான் அடுத்த பேப்பரை திருத்துவாங்களாமே, இதனால் பெரிய வம்பாக போச்சு, சரி ஓகே வாங்குறத வாங்கிட்டோம், ஆனால் முதல்ல எதை படிக்கிறது, புது புக்கு படிக்கும்போது பழைய புக்கு பற்றி யோசனை வருது, பழைய புக்கு படிக்கும்போது புது புக்கு பற்றின யோசனை வருது, இப்படியே மண்டை குழம்பி மண்டலாயிரணுன்ற பயமே இருக்குது இல்லைங்களா? ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த புத்தகத்தில் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல நீங்கள் புதிய புத்தகத்துக்கு முதல்ல ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த இடைப்பட்ட காலத்தில் வாங்கின இந்த ஸ்கூல் புக்கு வச்சு முதல்ல நீங்கள் ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக படிங்க. அதுக்கப்புறமா நீங்கள் படித்து முடிச்சதுக்கு அப்புறமா ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு நீங்கள் மேக்ஸு, பாலிட்டி, ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி இந்த மாதிரி இறங்கிருங்க. ஸோ இந்த மாதிரி இறங்கினதுக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு எந்த ஒரு எக்ஸாம் வந்தாலும் அட்டன் பண்ணி முடிச்சிருங்க. கூடுதல் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இதுக்கப்புறமா உங்களுக்கு எக்ஸாம், மாடல் எக்ஸாம் இதெல்லாம் எழுதி முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு தெரியாத கேள்வி நிறையா வந்திருக்கும். ஆனால் நீங்கள் படித்த மாதிரியே இருக்கும், ஆனால் அந்த கேள்வி எங்கே இருக்குன்னே தெரியாது. அப்படி நீங்கள் ஐயோ படித்தோம் ஆனால் இந்த கேள்வி எங்கே இருக்குன்னே தெரியலையே அப்படின்னு நினைக்கும் பொழுது தான் நீங்கள் பழைய புக்கை நீங்கள் வாங்கி படிக்கிற மாதிரி இருக்கும். அந்த பழைய புக்கை நீங்கள் வாங்கி படிக்கும் பொழுது தான் நீங்கள் தெரியாதுன்னு விட்டுட்டு வந்த கொஷின்ஸ் எல்லாமே அந்த பழைய புத்தகத்தில் வந்து இடம் பெற்றிருக்கும். ஸோ இப்போ தான் நீங்கள் சரியான நேரம் பார்த்து பழைய புக்கை வாங்கி படிக்கக்கூடிய நேரம். ஓகேங்களா? இப்போது நீங்கள் எடுத்தோடனே புது புக்கு பழைய புக்கெல்லாம் வாங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டுமே சேர்த்து படிக்கும்போது டைம் பத்தாது. அதனால் பழைய தமிழ் புதிய தமிழ் ரெண்டு சேர்த்து பிகினிங்லேயே படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மேக்ஸ் பார்க்க டைம் இருக்காது, பாலிட்டி பார்க்க டைம் இருக்காது, ஐஎன்எம் பார்க்க டைம் இருக்காது, ஹிஸ்ட்ரி பார்க்க டைம் இருக்காது. ஸோ இதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்றப்போ உங்களுக்கு கண்டிப்பாக கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கவும் டைம் இருக்காது. ஸோ அதனால் தமிழுக்கே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆறு டு ஒரு எட்டு மாதம் போயிடும். அதனால் தயவு செஞ்சு எடுத்தோடனே தமிழ் வந்து ரெண்டு புக்கையும் படிக்காதீங்க. புது புக்கும் தமிழ் புக் புது புக்கும் பழைய புக்கும் சேர்த்து படிக்காதீங்க. நமக்கு தேவை புதிய தமிழ் மட்டும்தான் டார்கெட். ஓகேங்களா? அதனால் புதிய தமிழை நல்ல ஒரு ஸ்டாண்டர்டாக படிங்க. அதே மாதிரி பழைய தமிழ் வந்து நம்ம பின்னாடி படிச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போது நீங்கள் வாங்க வேண்டியது சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய புதிய தமிழ் புத்தகத்தை வாங்கிக்குவோம். தமிழ் புத்தகம், அதுவும் தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக். ஓகேங்களா? சொல்லப்போனால் உங்களுக்கு தமிழ் அப்படின்றது கிராமரை விட ரொம்ப கஷ்டம். சரிங்களா? இங்கிலீஷ் கிராமர் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய சிம்பிள் கிராமர் இந்த மாதிரி தான் கேட்பாங்க. டென்த்தை தாண்டி பெருசாக ஒன்றும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நாம் என்ன பண்ணுவோம், பயந்துட்டு கிராமருக்கு வந்து நம்ம ஒரு பயம் அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ணுவோம்னா தமிழை வந்து சூஸ் பண்ணிடுவோம். ஆனால் தமிழ் அப்படின்றது ஒரு பசிபிக் கடலோட பெரிய ஒரு விஷயம். அந்த பசிபிக் கடலே ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்றதுனால அதை விட பெரிய விஷயம் தமிழ் தான். படிக்க படிக்க மூழ்கிடுவீங்க, ஆனால் எந்திரிக்கவே முடியாது, அதை படித்து முடிக்கவும் முடியாது, அந்தளவுக்கு போய்கிட்டே இருக்கும். ஆனால் கற்றுக்கிட்டிங்க அப்படின்னா எல்லா காம்படேக்ஸுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் அப்படி பார்க்கும்போது தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இலக்கணம், இலக்கியம், நூலாசிரியர்கள், விருதுகள், பட்டப்பெயர்கள், புனைப்பெயர்கள், அப்புறம் பதினேழு மேல்கணக்கு நூல்கள், பதினேழு கீழ்கணக்கு நூல்கள், previous year questions, box information, முக்கிய விருதுகள், இந்த மாதிரி நிறைய படிச்சுக்கிட்டே போவீங்க. ஆனால் மார்க் மட்டும் நீங்கள் உங்களால் பார்த்தீங்கன்னா ஒரு forty percent to sixty percent தான் வாங்க முடியும். ஒரு எயிட்டிலேருந்து நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வாங்குறது வந்து ரொம்ப கடுமையான ஒரு விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா பழைய புக்கு படிச்சிருந்தால் மட்டும்தான் நீங்கள் சிக்ஸ்டி பர்சன்ட் மேலே உங்களால் தாண்ட முடியும். அதனால் நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் பண்ண வேண்டியது ஃபஸ்ட்டு புதிய புக்கை முடிச்சுட்டு அப்புறமா பழைய புக்கை தொடுங்க, இல்லாட்டி கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் தகுதி தேர்வு எழுதுறீங்க. இந்த தகுதி தேர்வு எழுதிட்டு வரக்கூடிய அந்த மார்க்கை வச்சு ஏதாவது ஃபைனல் கட் ஆஃபில் சேர்ப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா முன்னாடியே சொல்லிட்டாங்க இது ஒரு தகுதி தேர்வு அப்படின்ட்டு. எலிஜிபிலிட்டி எக்ஸாமுக்கு வந்து உங்களுக்கு கட் ஆஃபில் சேர்க்க மாட்டாங்க. அதனால் இந்த எலிஜிபிலிட்டி கட் ஆஃப் அப்படின்றது நூற்றுக்கு ஒரு நாற்பது சதவீதம் மார்க் வாங்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா ஜென்ரல் நாலேஜ் இருக்கக்கூடிய பேப்பர் உங்களுக்கு திருத்தி என்ன பண்ணுவாங்கன்னா அதை தான் உங்களுக்கு ஃபைனல் கட் ஆஃபில் சேர்ப்பாங்க. ஓகேங்களா? அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் தமிழில் வந்து நீங்கள் சிலபஸ்ஸு மஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? சிலபஸ் மஸ்ட்டு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும். ஓகேங்களா? One second. அப்போது சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய புக்ஸு ஃபஸ்ட்டு வாங்கிக்கோங்க. எல்லாமே நியூ புக்காக மட்டும்தான் இருக்கணும். யாரெல்லாம் new book and old book சேர்த்து வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ். நீங்கள் ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓல்டு புக்கையும் சேர்த்து வாங்கி படிச்சுட்டு இருக்கணும். ரெண்டும் சேர்த்து. கூடுதலாக வந்து உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பிஒய்க்யூ ஓகேங்களா? இது மேக்ஸிமம் உங்களுக்கு எல்லாமே டெலிகிராமில் எல்லாமே அவைலபிளாக கிடைக்குது. சரிங்களா? குப்பை மாதிரி ஏகப்பட்ட கொஷின்ஸ் வித் ஆன்சர் கீயோட சொல்யூஷனோட எல்லாமே இருக்குது. நீங்கள் முக்கியமாக தமிழ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எந்த அளவுக்கு அட்டன் பண்ணுறீங்களோ ஓஎம்ஆர் பேசிஸில் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய நிறைய அதிகமான மார்க் எடுக்க சான்சஸ் இருக்குது. தமிழ் பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு சிறப்பம்சம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழ் நீங்கள் நல்லா ஸ்டாண்டர்டாக படிச்சிட்டிங்க அப்படின்னா குரூப் ஒன் எழுதலாம், குரூப் டூ எழுதலாம், குரூப் டூ ஏ எழுதலாம், குரூப் ஃபோர் முக்கியமாக தமிழ் அப்படின்றது குரூப் ஃபோரில் ரொம்பவே முக்கியம். சரிங்களா? ஏன்னா இதுதான் கட் ஆஃபில் எலிஜிபிள் ஆகக்கூடிய முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. கட் ஆஃப் கம் எலிஜிபிலிட்டி ரெண்டுக்குமே முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. சரிங்களா? ஓகே, அடுத்தது பிசி, எஸ்ஐ, ஃபாரஸ்ட் இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்குமே உங்களுக்கு தமிழ் ரொம்பவே கை கொடுக்கும். ஸோ அதுவும் இல்லாமல் தமிழ் நீங்கள் நல்லா ஸ்டாண்டர்டாக இருந்து நல்லா ஸ்டாண்டர்டாக எடுத்துட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நல்லாவே படிச்சு உள்ள போயிடலாம். கடைசியாக நான் என்ன சொல்ல வைக்கிறேன் அப்படின்னா தமிழ் பொறுத்த வரைக்கும் தமிழ் ப்ளஸ் பாலிட்டி மேக்ஸ், இந்த மூணுமே, sorry, current affairs, Tamil, polity, maths, current அஃபேர்ஸில் மட்டும் எப்போவுமே நீங்கள் ஸ்டாண்டர்டாக இருந்துக்கிட்டே இருக்கணும். கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ், அதாவது நோட்டிஃபிகேஷன் விட்டதுலேருந்து last six months of current affairs எப்போவுமே கேதர் பண்ணி நல்லா படிச்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் நோட் யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு எழுதுனது உங்களுக்கு புரியுற மாதிரி ஷார்ட்கட்லேயே எழுதுங்க, ஓகேங்களா? அதனால் இந்த கீவேர்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. Tamil, polity, maths, current affairs, T P M C அப்படின்ற அந்த கான்செப்டை மறந்துடாதீங்க. மற்ற சப்ஜெக்ட்டுக்கெலாம் செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. இதுதான் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், ஓகேங்களா? ஓகே, இப்போவே நீங்கள் புக் வாங்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.